தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக திருவுரு மேனியாக நின்ற பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஆலயத்தின் அடியேன். மனிதனுடைய வாழ்க்கையில் உடல் என்பது உறவுகளுக்கு சொந்தம், ஆன்மா என்பது ஆண்டவனுக்கு சொந்தம். இதைதான் மாணிக்க வாசகர்
சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் வல்லோரும் ஏத்த பணிந்து.
மிக அழகாக நமக்கெல்லாம் எடுத்துரைத்திருக்கின்றார். இந்த பூலோகத்தில் வாழ்கின்ற சமயத்தில் நம்முடைய ஆன்மாவை ஆண்டவனுக்கு உண்மையாகவும் இறைவனுக்கு உன்னதமானவனாகவும் வாழ்கின்ற சமயத்தில் அந்த ஆன்மாவானது இறைவனுக்கு சொந்தமாக சமர்ப்பிக்கப்படுகிறது. நாம் இறந்த பின்பு இந்த பூலோகத்தில் எவ்வாறு வாழ்ந்தோம் என்பதை எம்பெருமானிடம் ரிஷிகளும் சீடர்களும் முனிவர்களும் சித்தர்களும் மகான்களும் எடுத்துரைத்து இந்த பூலோகத்திலே மிக தெல்ல தெளிவாக ஒரு நல்ல ஒரு மனிதனாக வாழ்ந்தக்கூடிய மகான் ஆன்மா வந்திருக்குது என்று சொல்கின்ற சமயத்தில் எம்பெருமானே வந்து தலைவணங்கி நம்மளை சொர்க்கத்திற்கும் அவரோடு அவராக மறுபிறவி இல்லாமல் நம்மளை இட்டுச் செல்வதற்கு வழியாகும். இது வந்து நம்ம ஆன்மாவுக்கு செய்யக்கூடிய உன்னதமான செயலாகும். உடல் என்பது உறவுகளுக்கெல்லாம் சொந்தமாகும். ஒரு எளிமையான ஒரு சிறிய ஒரு ஒரு கதை, சில பேர் இதை அறிந்திருந்திருக்கலாம். ஒரு கிராமத்திலே ஒரு பெண் ஒரு பெண் தாசியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் தவறாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஊரினுடைய மக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து அந்த பெண்ணை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து விட்டார்கள். அவள் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு குடிசை அமைத்து வாழ்ந்து கொண்டு வருகிறாள். அதே கிராமத்தில் மக்களுக்கு நல்ல எண்ணத்தையும் நல்ல கருத்துகளையும் போதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு மகான் இறை செயல்பாடையிலையும் இறைவனுடைய கொள்கைகளையும் மற்றவர்களுக்கெல்லாம் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி இறைவனுக்கு இறைவனாக வாழ்ந்தக்கூடிய அந்த மகான் மிக உன்னதமானவராக இருக்கின்றார். இந்த ஊருக்குள்ளே நம்மளோடு இணைந்து வாழக்கூடிய அளவிற்கு அவருடைய ஆத்மாவானது புனிதமானது என்று நினைத்த ஊர் பொதுமக்கள் அவருக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு அழகாக ஆசிரமத்தை அமைத்து கொடுக்கிறார்கள். இப்போ ஊருக்கு இருபுறம் வந்து அந்த பெண்மணி வாழ்ந்து கொண்டிருக்கிறாள், அந்த மகானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு நாள் அந்த மகான் என்ன பண்ணுகின்றார், அந்த பெண்மனுடைய செயல்பாடுகளை பார்த்து மனம் நொந்து அந்த பெண்ணிடம் போய் சொல்லுகிறார், எதற்கு இப்படிப்பட்ட ஒரு மிகவும் அருவருக்கத்தக்க கூடிய ஒரு செயல்களை நீங்கள் செய்து கொண்டிருக்கும் போய் இருக்கிறது மிக வேதனையாக இருக்கிறது அப்படி என்று அந்த பெண்ணுக்கு சில அறிவுரைகளை சொல்லிவிட்டு அந்த சாமியார் வந்து விட்டார். சில நாட்கள் கழித்து அந்த மகானும் இறந்து விட்டார். அதேபோல் அந்த யாசி அந்த பெண்ணும் இறந்து விட்டார். இருவரும் இறந்து விட்டார்கள். அப்ப இருவருடைய அந்த உடலை எடுப்பதற்காக வேண்டி பூதகணங்கள், அதாவது அசுபகணங்களும் தெய்வகணங்களும் வருகிறார்கள் பூலோகத்திற்கு. அப்ப வருகின்ற சமயத்தில் இந்த தாசியின் உடலானது இறந்து கிடந்த உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாம் இவளை தொடுவது பாவம் என்று சொல்லி அந்த பெண்ணை என்ன பண்ணிட்டார்கள், ஊர் ஒதுக்குப்புறம் அப்படி போட்டு விட்டார்கள். அவருடைய உடலானது அங்க இருக்கக்கூடிய பருந்துகளும் கழுகுகளும் நாய்களும் நரிகளும் காகங்கள் என்ன பண்ணுது, கொத்தி சாப்பிட்டு கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மகானுடைய உடலுக்கு என்ன பண்ணுகிறார்கள், மிக உன்னதமாக அவருக்கு பன்னீரும் சந்தனங்கள் ஜவ்வாது வாசனை திரவியங்கள் எல்லாம் அவர் மேல பூசி மிக உன்னதமான முறையில் அந்த உடலை அடக்கம் செய்கிறார்கள். பெண்ணுடைய ஆத்மாவானது இறைவனிடம் செல்கிறது. யாரிடம் செல்கிறது? இறைவனிடம் செல்கிறது. அப்ப அந்த ஆத்மாவானது இறைவனிடம் செல்கின்றதை உணர்ந்த அந்த மகான் சொல்கிறார், இந்த பூலோகத்திலே நான் உன்னதனமாக வாழ்ந்தேன், மக்களுக்கெல்லாம் நல்ல செயல்பாடுகள் செய்து கொண்டிருந்தேன். அந்த பெண்ணுடைய உடலானது பாவத்தொழில் செய்து கொண்டிருந்தது. அந்த பெண்ணை நீங்கள் வந்து பெரிய உன்னதமான பெண்ணாக நினைத்து அவளுக்கு தெய்வகணங்கள் கொண்டு வந்து அவரை தெய்வத்துக்கு தெய்வமாக உன்னதமாக ஆக்கிவிட்டார்கள். நான் என்ன தவறு செய்தேன்? என்னை என்ன பண்ணிட்டார்கள், இந்த பூதகணங்கள் சுமந்து கொண்டு என்னை நரகத்தில் இட்டு என்னை வேதனைப்படுத்துகிறார்கள் என்று சொல்கின்ற சமயத்தில் அப்பொழுது இறைவன் சொல்கின்றார், இந்த பூலோகத்திலே வாழ்ந்த அந்த பெண் தன்னுடைய சூழ்நிலை சூழ்நிலை கேட்டதுக்கு காரணமாக அது விபச்சாரம் என்ற தொழிலை செய்து கொண்டு நீங்க கூறியதுக்கு அப்புறம் எனக்குடைய மறுபிறவி என்று இருக்கு இருந்தால் இறைவா, நான் உன்னுடைய மகளாக உனக்கு உன்னதமானவர்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த ஆன்மாவானது என்னை நினைத்து கொண்டே இருந்தது. ஆனால் நீ உங்களுடைய ஆன்மாவானது எதை நினைத்து கொண்டு இருந்தது அப்படி என்றால், அவள் எதை என்ன செய்கிறார், என்ன பண்ணுகிறார், யார் எதை செய்கிறார் மற்றவர்களுடைய தான் நீங்கள் நினைத்து கொண்டு இருந்தீர்களே தவிர இறைவனை நினைக்கவில்லை. அப்ப அந்த உடலானது உடலானது என்ன ஆகிவிட்டது, அங்கே கழுகுகளும் பருந்துகளும் உண்ணக்கூடியதாக ஆகிவிட்டது. ஆனால் அந்த ஆத்மாவானது இறைவனுக்கு சொந்தமாகிவிட்டது. அதே போல் இந்த சாமியாருடைய ஆத்மாவானது பூதகணங்களுக்கு சொந்தமாகிவிட்டது. ஆனால் அது உடலானது தெய்வத்துக்கு நிகராக என்ன பண்ணார்கள்? பொதுமக்கள் வழிபாடு செய்தார்கள். அப்ப நம்ம வாழ்கின்ற இந்த காலகட்டத்தில் நம்முடைய ஆத்மாவிற்கு உன்னதமாக, இறைவனுக்கு உன்னதமாக வாழ வேண்டுமே தவிர மற்ற உடலுக்காக வாழக்கூடாது. நாம் இறந்துவிட என்ன பண்ணுகிறார்கள்? உறவுகள் எல்லாம் இந்த உடலை வைத்து அழுகிறார்கள், புலம்புகிறார்கள், அதற்கு தேவையான பரிகாரம் செய்கிறார்கள், சில வகையான முறையான அடக்கம் செய்வ முறையான வழிமுறைகளை செய்கிறார்கள். அப்ப அந்த உடலுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதையானது அவன் உயிரோடு இருக்கும்போது அந்த உடலானது அந்த ஆத்மாவுக்கு நல்ல செயல்பாடுகளை கொடுத்திருந்தால் அது மறுபிறவி இல்லாமல் இறைவனிடம் செல்லக்கூடிய ஒரு செயல்பாடுகளாகும். ஆகையினால் இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய உரிய ஒரு சிறிய காலத்தில் உன்னதமானவனாகவும் இறைவனுக்கு உன்னதமானவனாகவும் மற்றவருடைய வாழ்க்கையிலுடைய செயல்பாடுகளை நாம் கண்டறிந்து அதற்கு தேவையான குறைகளை கூறாமல் செயல்பாடுகள் என்ன என்பதை மட்டும் நினைத்து கொண்டு இறைவனுக்கு உன்னதமாக வாழ்கின்ற சமயத்தில் நம்முடைய ஆத்மா ஆண்டவனுக்கு சொந்தமாகும். நல்ல விஷயங்களை நாம் செய்து இறைவனுக்கு நிகராக வாழ வேண்டும் என்பதற்காக தான் எம்பெருமான் இந்த உடலை கொடுத்திருக்கின்றார். ஆகையினால் நம்முடைய ஆத்மா சிவத்துக்கு சொந்தமாகவும் சிவபெருமானுக்கு சொந்தமாகவும் வாழ்ந்து எல்லோருக்கும் நன்மை பயக்கும் வகையில் இந்த ஜென்மத்தை பயன்படுத்திக் கொள்ளுவோம். ஓம் நமோ நம சிவாய நமகா.